இப்போ ஒரு பக்கம் தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா சாதி பெருமை பேசக்கூடிய ஒரு படங்கள், இன்னொரு பக்கம் எங்கள் சாதி இளைஞர்களை, எங்கள் சாதியை, எங்கள் சமூகத்தை வளரவே விடமாட்டாங்க, அடக்குமுறை பண்ணுறாங்க, ஸோ இப்போ தான் நாங்கள் முளைச்சி முளைச்சி வரோம் அப்படின்னு சொல்லி அவங்க அனுபவித்த வழியை பல வருடங்களுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை முன் உதாரணமாக வைத்து அதை கதைகளாக பண்ணி பல படங்களை எடுத்துகிட்டு இருக்காங்க நம்ம மாரி செல்வராஜ், pa.ranjith இவங்கெல்லாம். இன்னொரு பக்கம் நான் சொன்ன மாதிரி கொம்பன் முத்தையா, மோகன்ஜி இவங்க ஒரு பக்கம். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவே பார்த்தீங்கன்னா இருபெரும் பிரிவுகளாக, இருபெரும் சாதி பிரிவுகளாக பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிருக்குது. இதெல்லாம் இருந்தாலும் கூட இந்த போட்டி இப்போதைக்கு ஓயாது போல. ஏன்னா நம்ம pa.ranjith அவர்களோட படங்களுக்கு பதிலடியாக தான் மோகன்ஜி தங்களோட படங்களை வந்து கொடுப்பாரு. உதாரணத்துக்கு draupati, rudhrathandavam, bakasuran இந்த படங்கள்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா மீண்டும் பார்த்தீங்கன்னா பா ரஞ்சித்துக்கு பதிலடி தர மாதிரி தான் ஒரு படத்தை இயக்க போகிறேன்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட்டே பண்ணியிருக்காரு மோகன்ஜி அவர்கள். அதாவது pa.ranjith அவர்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய சமூகத்தில் நடந்த பல விஷயங்களை நிறைய பேர் மறைச்சிட்டாங்க, ஸோ நான் மறைக்கப்பட்ட வரலாற்றை எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி தான் கேஜிஎஃப்ஐ கதைக்களமாக கொண்டு அவர் வந்து சியான் vikram வச்சு தங்கலான் அப்படிங்கிற படத்தை எடுத்தார். ஆனால் தங்கலான் படம் பேன் இண்டியா படமாக ரிலீஸ் ஆச்சு. ஹிந்தி படம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இப்படி எல்லா லாங்குவேஜும் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் எங்கேயுமே அந்த படம் ஓடலை. இந்த படத்துக்கு ஆஸ்கார்லாம் கிடைக்கும் அப்படின்னாங்க, ஆனால் அதுவும் கிடைக்கல. ஸோ வரவேற்பும் இல்லை, வசூலும் இல்லை. நல்ல படம், சார்பட்டா படம் மாதிரியாச்சும் இருக்கும் அப்படின்னு பார்த்தா அதுவும் அந்த படம் வந்து பெறலை அப்படிங்கிறதான் ஒரு கசப்பான உண்மை. இப்போது அந்த தங்கலானுக்கு பதிலடி தரும் விதமாக மோகன்ஜி என்ன பண்ணிக்காருன்னா, நானும் மறைக்கப்பட்ட வரலாற்றை எடுக்க போகிறேன் அப்படிங்கிற அந்த கேப்ஷனோட தான் அவருடைய draupati two அப்படிங்கிற படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டை விட்டுருக்காரு. அந்த போஸ்டர்லேயே பதினாலாம் நூற்றாண்டின் மறைக்கப்பட்ட போசலர்களின் செந்நீர் சரிதம் அப்படின்னு பந்தாவாக வந்து கேப்ஷன் வச்சிருக்காரு. இதில் வழக்கம் போல draupati, rudhrathandavam படங்களின் ஹீரோ richard rishi அவர் தான் ஹீரோவை நடிக்க போகிறாரு. ஸோ இந்த draupati டூவும் தங்கலான் மாதிரியே பார்த்தீங்கன்னா நாலு லாங்குவேஜ் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். பேன் இண்டியா படமாக தமிழ், தெலுங்கு, மலையாளம், அப்புறம் வந்து ஹிந்தி இந்த லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். pa.ranjith செய்ய முடியாததை, pa.ranjith பெற முடியாத வெற்றியை, அந்த பேன் இண்டியா வெற்றியை நம்ம மோகன்ஜி அவர்கள் பெறுவாரா? இந்த படத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை மோகன்ஜி கொளுத்த போகிறார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.